அனைவருக்கும் அன்பான வணக்கம். யோக நரசிம்மர் இன்று நம்ம பார்க்க இருக்கிறது தொன்மையான குடவரை கோயில். மதுரை ஒத்தக்கடைக்கு அருகில் ஒரு அழகிய கிராமம் நரசிங்கம். இங்கு வீற்றிருக்கும் யோக நரசிம்மரை பற்றி இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஹிரண்யகசிப வதம் செய்வதற்காக மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் தான் ஸ்ரீ நரசிம்மர் அவதாரம். யானைமலை அடிவாரத்தில் குடவரை கோயிலாக இந்த நரசிம்ம பெருமாள் கோயில் இருக்குது. இந்த மலை வந்து பார்க்குறதுக்கு யானை வந்து தும்பிக்கையை நீட்டி படுத்திருக்க போன்ற ஒரு அமைப்பில் இருக்குது. அதோட வால் பகுதியில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் அருகில் ஒரு அழகிய தீர்த்த குளம் ஒன்று இருக்குது. இது செந்தாமரை மலர்களால் குளம் முழுவதும் அலங்கரித்து கொண்டு காணப்படுது. கம்பீரமான புராதன கோவிலா கோபுர வாசல் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் நரசிம்மவல்லி தாயார் கருணை பொழியும் திருமுகத்துடன் சுகாசனத்தில் தெற்கு நோக்கி அமர்ந்து அருள் பாலிக்கிறார். இங்குள்ள தூண்களில் லட்சுமி ஹயக்ரிவர், லட்சுமி நாராயணர், லட்சுமி நரசிம்மர், வராக பெருமாள் உணர்ச்சி பாவங்களுடன் உயிர் தோய்ந்திருக்கும் சிற்பமாக காட்சி கொடுக்குறாங்க. பெருமாளோட வைபவத்தை பேசக்கூடிய வேத ஸ்வரூபி கருட பகவான் கருட மண்டபத்தில் அருள் பாலிக்கிறார். உற்சவ மூர்த்தியாகவும் மூலமூர்த்தியாகவும் யோக நரசிம்மர் அருள் புரிகிறார். உற்சவ மூர்த்தியான யோக நரசிம்மருக்கு துளசி, தாமரை, தேங்காய், பழம், கல்கண்டு மற்றும் மலர்களால் அர்ச்சனை செய்யப்படுகிறது. பக்தர்களுக்கு உற்சவ மூர்த்திட்ட அர்ச்சனை பொருட்கள் எல்லாம் கொடுத்து அர்ச்சனை செய்த பின்னால் மூலமூர்த்தியை தரிசிக்க போகிறாங்க. மூலமூர்த்திக்கு இங்கே அர்ச்சனை செய்யப்படுவது கிடையாது. மூலவரை தரிசிக்கிறதுக்கு முன்னால் உள் மண்டபத்தில் ராமானுஜர், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார், மணவாள மாமுனிகள் அனைவரும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் சேவிச்சுட்டு யோக நரசிம்ம பெருமாளை தரிசிக்க போகணும். கருவறையில் உள்ள யோக நரசிம்மரோட திருவுருவம் பாறைகளால் குடைந்து வடிவமைக்கப்பட்டது. மலையால் குடையப்பட்ட இந்த குடவரை கோயிலில் மூலவராக வீற்றிருக்கின்ற யோக நரசிம்மர் யோகாசன நிலையில கம்பீரமா மிகப்பெரிய திருவுருவமா மேற்கு நோக்கி அமர்ந்து காட்சி கொடுக்கிறார். நாலு கைகளோடையும் இரண்டு கைகளை மடியிலையும் இரண்டு கைகள் சங்கு சக்கரத்துடனையும் வீற்றிருக்கிறார். சந்தனம், தாமரை, துளசி மற்றும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருட்காட்சி புரிகிறார். வைகாசி சுவாதி ஸ்ரீ யோக நரசிம்மரோட ஜென்ம நட்சத்திரம். இந்த நாட்களில் ஆலயம் மிகவும் விசேஷமாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் வர்ற சுவாதி நட்சத்திரத்திலையும் பக்தர்கள் அதிக வருகை தந்து இறையருளை பெறுறாங்க. தீபாவளி அன்னைக்கு தைல காப்பில் இருப்பார் ஸ்ரீ யோக நரசிம்மர். மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு மரபுப்படி தங்க கவசத்தில் தகதகன்னு ஜொலித்து அருள் பாலிக்கிறார். அன்று கூடாரவல்லிங்கிறனால அக்கார வடிசல் பிரசாதமாக நெய்வேத்தியம் படைக்கப்படுது. மாசி மகம் பௌர்ணமி அன்னைக்கு காளமேக பெருமாள் இங்கு வந்து கஜேந்திர மோட்சம் கொடுக்குறாரு. கஜேந்திர மோட்சம் வைபவம் இப்போவும் நடைபெற்று கொண்டு இருக்குது.
கருவறையை விட யானைமலை உயர்ந்து உள்ளதுனால இந்த கோவிலில் கொடிமரம் கிடையாது. கோயிலில் உள் மண்டபத்தில் வட்டெழுத்துக்களும் மற்றும் பலவிதமான எழுத்துக்களோடைய கல்வெட்டுக்களும் கோவிலோட தொன்மையை விளக்கும் முகமாக இருக்குது. கோவிலுக்கு அருகில் சமண குகைகளும் சமண கால க சங்ககால கல்வெட்டுக்களும் சமண படுகைகளும் அழகிய சிற்பங்களும் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. யானைமலையின் வால் பகுதியில் அமைந்துள்ள குடவரை கோயிலில் வீற்றிருக்கின்ற இந்த யோக நரசிம்மரை தரிசித்து வாழ்வில் வளம் பெறுவோம். நன்றி. உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம்.